ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விநாயகரோட ஸ்டோரியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இமயமலை அடிவாரம், அமைதியான சூழல், பசுமையான காடு, பறவைகளின் குரல். பார்வையில் சிவபெருமான் தியானத்தில் அமர்ந்திருப்பது. பார்வதி அம்மன் குளியல் எடுக்க தயாராகி தன் உடலை காக்க பிள்ளையை களிமண் கொண்டு உருவாக்கி உயிர் ஊதுகிறார். பார்வதி அம்மன் களிமண் கொண்டு சிறுவன் உருவம் செய்து அழகாக அலங்கரிக்கிறார். அவள் உயிர் ஊத அந்த சிறுவன் கண்கள் திறக்கிறது. அவர் விநாயகர். ஆனால் இன்னும் யானைத்தலை இல்லை. அம்மன், நீ என் காவலன், யாரும் உள்ளே வரக்கூடாது. அப்போது அங்கு சிவபெருமான் வந்து குளிலுக்குள் செல்ல முயற்சி செய்கிறார். விநாயகர் தடுக்கிறார். வாள் கோல் கொண்டு நின்று அம்மன் குளிக்கிறார், யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்கிறார். சிவன் கோபமடைகிறார். பெரிய போராட்டம். தேவர்கள் கண்கள் பெரிதாக அதிசயம் பார்க்கிறார்கள். அப்போது சிவபெருமான் திரிசூலத்தால் விநாயகரின் தலை வெட்டுகிறார். குளித்துவிட்டு வந்த அம்மன் உடல் விழ பார்வதி அம்மன் வெளியில் வந்து துயரத்தில் அழுகிறார். என் மகனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்கின்றார். சிவன் தன் கண்களால் பார்த்து வடக்கே எந்த உயிரினத்தின் தலையை எடுத்து வரும்படி சிவகணங்களுக்கும் நந்தி தேவர்கள் அனுப்புகிறார். எந்த தலையும் கிடைக்காததால் பெரிய யானை தலையை கொண்டு வந்து விநாயகர் உடலில் பொருத்தப்படுகிறது. தெய்வீக ஒளி பரவி விநாயகர் எழுந்து நிற்கிறார். தேவர்கள் அனைவரும் சேர்ந்து விநாயகரை வணங்குகிறார்கள். சிவபெருமான், இனி யாரும் எதை யாரும் எதையும் எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன் உன்னைத் தொழ வேண்டும் என ஆசி தருகிறார். விநாயகர் புன்னகையுடன் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார். ஜெய் விநாயகா. இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.